அன்பு நேயர்களுக்கு எனது மனமார்ந்த இனிய வணக்கங்கள். நம்மளுடைய துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற முழுமையான வீடியோ பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த ஞானத்தமிழ் வடிவான முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு தொடங்குவோம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. மனசுல ஒன்னே ஒன்று மட்டும் ஆழமா பதிச்சுக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாகவே நம்ம துலாம் ராசிக்காரங்க இருக்காங்களே, அவங்களோட இனிமையான பேச்சின் மூலமாவே மற்றவங்கக்கிட்ட ரொம்ப எளிதா நண்பனாயிருவாங்க. இவங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் தன்னோட முழு திறமையையும் பயன்படுத்தி முழு பலத்தோட முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க ரொம்ப நம்பிக்கையானவங்க. அந்த நம்பிக்கைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம துலாம் ராசிக்காரங்க செய்யவே மாட்டாங்க. ஒரு தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளோட வாழ்க்கையில ஒரு கஷ்டம்னு வந்துட்டா துடிச்சு போயிருவாங்க. ஓடி போய் உதவி செய்யக்கூடிய குணமே இவங்களுக்கு தனி அழகுதான். நம்மளுடைய துலாம் ராசிக்கார நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இந்த 2026ஆம் வருடம் தெய்வ பலத்தோட 2025ல நீங்க அனுபவிச்ச அத்தனை கஷ்டங்களும் விலகப் போகுது. துலாம் ராசிங்கிறது காலபுருஷனுக்கு 7வது ராசி. இவங்க எப்பவுமே நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. சொன்ன சொல்லை காப்பாத்துறதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தான். யாரையும் அவ்வளவு சீக்கிரம் எடை போட மாட்டாங்க. இந்த வருடம் துலாம் ராசிக்கு ரொம்ப ஒரு சிறப்பான வருஷமா அமைய போகுது. அதிர்ஷ்டம் உங்க கதவை தட்ட போகுது. ஏன் அதிர்ஷ்டம் கொட்ட போகுதுன்னே சொல்லலாங்க. சொந்தமா வீடு கட்டுற யோகம், புத்தம் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, வண்டி வாகன யோகம்னு எல்லாமே உங்களுக்கு அமைய போகுது. தொழில்ல நல்ல ஏற்றம் இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். குறிப்பா வெளிநாட்டு வியாபாரம், ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி மூலமா உங்க சொத்துக்களை நீங்க இன்னும் மேம்படுத்தலாம்.
தாய் வழி மற்றும் தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு நல்ல மேன்மை உண்டாகும். ரொம்ப காலமா பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த சிக்கல்கள் எல்லாம் இப்ப தீரப்போகுது. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். அதுதான் கோபம். கோபப்படாம நிதானமா இருக்க பழகுங்க. நீங்க அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற உங்க ரகசியங்களை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. பணம், வேலை, புதுசா போட போற ஒப்பந்தம், தொழில் தொடங்குற ரகசியங்கள்னு எதையுமே வெளிப்படையா சொல்ல வேண்டாம். அதே போல உங்க குடும்ப ரகசியங்களையும் ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க. முறையா உடற்பயிற்சி செஞ்சு உங்க உடம்ப பார்த்துக்கோங்க. ஆன்மீக ரீதியா பார்த்தீங்கன்னா, அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய 40, 59, 75 ஆகிய பாடல்களை தினமும் பாராயணம் பண்ணுங்க. உங்க ஊர்ல நடக்கிற கோயில் கும்பாபிஷேகம், கோயில் திருப்பணிகள்ல உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. மலை மேல இருக்கக்கூடிய கோயில்களுக்கு அதிகமா போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்சா காசி, ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. வாராகி அம்மன் மற்றும் நரசிம்மர் வழிபாடு உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில ஒரு பெரிய நம்பிக்கை பிறக்கும். பணவரவு தாராளமா இருக்கும். கோர்ட் கேஸ் விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்துல ரொம்ப நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைஞ்சு ஒற்றுமை கூடும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தங்குதடை இல்லாம நடக்கும். 2026இல் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு புதிய நண்பர்களிடம் பழகும்போது ரொம்ப கவனமா இருங்க. இறை வழிபாடு அதிகமா பண்ணுங்க. குலதெய்வ அருள் உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா இருக்கு. உங்களோட சொந்த வீடு வாங்கணுங்கிற கனவு இந்த வருஷம் நிச்சயமா பலிக்கும். சமுதாயத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிற வைபிக்களோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. வாடகை வீட்டுல இருக்கிறவங்க ஒரு பெரிய வீட்டுக்கு மாறக்கூடிய யோகம் இருக்கு. ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து பலன் தரப்போறார். இதனால உத்தியோகத்துல வேலை பளு கொஞ்சம் அதிகமாகும். ஆனா அதுக்கேத்த அங்கீகாரம் உங்களுக்கு தேடி வரும். உறவுக்காரங்க கிட்ட வீண் வாக்குவாதங்கள் பண்ணாதீங்க.
அது தேவையில்லாத மனஸ்தாபத்தை உண்டாக்கும். குடும்ப ரகசியங்களை வெளியில யார்கிட்டயும் பகிர்ந்துக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பழைய கசப்புகள் எல்லாம் நீங்கிடும். பிள்ளைகளோட விருப்பத்தை நீங்க முன்னின்று நிறைவேற்றுவீங்க. உங்க மகனோட அல்லது மகளோட உயர்கல்வி விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அயல் நாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீசா கிடைச்சு அந்த கனவு நனவாகும். டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து ராகு கேது பெயர்ச்சி வரப்போகுது. இதனால உத்தியோகத்துல ஒரு இடமாற்றமோ இல்ல வீடு மாற்றமோ வரலாம். அம்மாவுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. வேலை செய்யற இடத்துல சக ஊழியர்கள் கிட்ட சண்டை போடாதீங்க. விட்டு கொடுத்து போங்க. உங்க வாழ்க்கையில இந்த வருஷம் ரொம்ப நல்லது தான் நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லைங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டாகும். வரவேண்டிய பணம் தாமதம் இல்லாம வந்து சேரும். குடும்பத்துல ஒரு நல்ல சுப நிகழ்ச்சி நடக்கும். அது உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கும். கணவர் உங்க மேல ரொம்ப அன்பா இருப்பாரு. உங்களுக்கு பிடிச்ச நகை நட்டுக்களை வாங்கி தருவாரு. தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். கன்னி பெண்களுக்கு திருமணத்தில் இருந்த தடைகள் எல்லாம் இப்போ உடைபடும். நீங்க என்ன விரும்புறீங்களோ அது எல்லாமே நிறைவேறும். கல்யாண மேளம் கொட்டும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்குறவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வியில நல்ல ஆர்வம் பிறக்கும். அரசாங்க தேர்வுகள் எல்லாம் நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா பண்ணுங்க. வெற்றி நிச்சயம். சொந்தமாத்த தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசி ஆண்கள் மற்றும் பெண்கள், நீங்க சின்ன தொழில் செஞ்சாலும் சரி, பெரிய தொழில் செஞ்சாலும் சரி, அதுல உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்க போகுது. கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா தேவையில்லாம கண்டபடி கடன் வாங்கி வியாபாரத்தை மட்டும் பெருக்காதீங்க. தொழில்ல நல்ல அனுபவம் இருந்தா மட்டும்தான் அந்த புதிய முயற்சிகள்ல இறங்கணும். உத்தியோகத்துல மேலதிகாரிகள் கிட்ட அப்பப்போ சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகலாம். ஆனா சீக்கிரமே அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்க பக்கம் இருக்கிற நியாயம் அவங்களுக்கு தெரியும். வேலைய சரியா முடிக்கிறதுல மட்டும் கவனமா இருங்க. அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டு யோகம் பிரகாசமா இருக்கு. ஏதாவது ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி நல்லா படிச்சு பார்த்துட்டு போடுங்க. துலாம் ராசிக்கு தடைகளை தாண்டி முன்னேற்றம் காண்பதாகவே இந்த 2026 அமைஞ்சிருக்கு. சகல விதமான கஷ்டங்களும் கவலைகளும் விலகி ஒரு பொற்கால பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது.
தொழில்ல நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். புதிய நண்பர்களோட வரவால உங்க வியாபாரம் செழிச்சு வளரும். தங்க நகைகள் வாங்கக்கூடிய யோகம் அதிகமாவே இருக்கு. சனி பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான பலன்களையே தரப்போகுது. தொழில்ல இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாம் இப்ப காணாம போகும். வியாபாரத்துல ஏதாவது அரசாங்க சிக்கல்கள் இருந்தா அது இப்ப தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். ராகு கேது 5ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்துல நிக்கிறாங்க. ரொம்ப நாளா பாக்கி வச்சிருந்த குலதெய்வத்தோட நேர்த்தி கடனை இந்த வருஷம் நிறைவேற்றுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். குரு பகவான் உங்க மேல யோக மழையை பொழிய போறார். நீங்க எதை எடுத்தாலும் அந்த காரியம் தங்குதடை இல்லாம நடக்கும். சூரிய பகவான் உங்க வாழ்க்கைய பிரகாசமா மாத்த போறார். எதிர்ப்புகளே இல்லாத நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். சமுதாயத்துல உங்க செல்வாக்கு ரொம்ப உயரும். அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள் தாராளமா கிடைக்கும். வேலை விஷயமா வெளிமாநிலம் அல்லது வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். இந்த வருஷம் உங்க வாழ்க்கை தரம் உயரும். உங்க உறவுகள் உங்களை ரொம்ப மரியாதையோட பார்க்க போறாங்க. பண வரவு ரொம்ப தாராளமா இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் இல்லாம போகும். எல்லாமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்க வீட்டு வாசற்படியை தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு வெற்றி வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய யோகமா இருக்கு. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நிச்சயமா திருமணம் நடக்கும். கலைஞர்களுக்கு வெளிநாடுகள்ல இருந்து பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரம் பண்றவங்களுக்கு லாபம் கொட்டும். இந்த வருஷம் முழுக்கவே நீங்க ரொம்ப பிரகாசமா இருக்க போறீங்க. மனசுல ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆளுமை தன்மை, நிர்வாக திறமை இதெல்லாம் ரொம்ப அதிகமாகும். எங்க போனாலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. முன்னாடி ஏமாந்து போன தொகை கூட இப்ப திரும்ப உங்க கைக்கு வந்து சேரும். கடந்த வருஷத்தை விட உத்தியோகம் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை கடந்த காலத்தை விட இந்த 2026ல ரொம்பவே சூப்பரா இருக்க போகுது. ஆனா ஒரே ஒரு எச்சரிக்கை, அவசரமா எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. மத்தவங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சிக்கிக்காதீங்க.
இதையெல்லாம் மட்டும் தவிர்த்தீங்கன்னா உங்க வெற்றி உறுதியாகிடும். எலெக்ஷன்ல நிக்கிறீங்க, இல்ல ஏதாவது விவாதங்கள்ல கலந்துக்கிறீங்கன்னா கூட அங்கேயும் நீங்க தான் ஜெயிப்பீங்க. குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மைங்கிற மாதிரி அவர் உங்களை காத்து நிப்பார். சனி பகவானும் உங்களுக்கு நல்லது தான் செய்றாரு. மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களை தோஷங்கள்ல இருந்து பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. சூரியன் ரொம்ப சிறப்பா இருக்கிறார். அதிகாரத்துறையில இருக்கிறவங்க முத்திரை பதிப்பீங்க. பெருமாள் வழிபாடு துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே விசேஷமான நன்மைகளை தரும். வெள்ளிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. நெய் தீபம் போட்டு வேண்டிக்கோங்க. தவறாம உங்க முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல வில்வ இலைகளை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு பண்றது இன்னும் கூடுதல் பலன்களை தரும். உங்களுக்கு மேற்கு மற்றும் தெற்கு திசைகள் ரொம்ப சாதகமான திசைகள் அமைய போகுது. சந்திரன், குரு, சுக்கிரன் இந்த ஓரைகள்ல நீங்க செய்யற காரியங்கள் பெரிய நன்மைகளை அள்ளித்தரும். உங்க வாழ்க்கையில இந்த 2026ல எல்லாமே நல்லதா நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சின்ன பரிகாரத்தை மட்டும் பண்ணிடுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பார்வையற்ற மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா நீங்க இது நாள் வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாமே கண்ணீர் போல கரைஞ்சு போயிடும். உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாம் நிறைவேறும். நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படுறோம்னா அதை அடைய முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாம உழைக்காம இருந்தா எதையுமே அடைய முடியாது. ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கடவுளை முழு மனசோட நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. கடவுள் மனசு வச்சிட்டா நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட பெரிய இடத்துக்கும் போயிடலாம். துலாம் ராசிக்காரங்களோட பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமே அவங்க உறவுகளுக்கு ஓடி போய் உதவி செய்யறது தான். மத்தவளுக்காக தன்னை வருத்திக்கிறத நிறுத்திட்டு யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு அறிஞ்சு செயல்படுங்க. இந்த உலகத்தோட நெளிவு சுழிவுகளை புரிஞ்சுக்கிட்டு பயணம் செஞ்சீங்கன்னா வெற்றி உங்க பக்கம்தான். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். மிக்க நன்றி. வணக்கம்.